எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லிக்கிழங்க தாய் தந்தரின் வழி நடத்தி செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் மனிதர்களிடத்தில் படிப்பு என்பது கல்லாமை என்பது இருத்தல் கூடாது. அதே நேரத்தில் கண்ணீர்களிடத்தில் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இருத்தல் வேண்டும். அதே கடமை மிகுந்த ஆண்களிடத்தை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இன்று ஏழும் சிறப்பாக இருந்தால் வாழ்க்கை எப்படியெல்லாம் நல்லபடியா போகும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு விஷயம் பேசணும்னா, ஏன் சித்தப்பா குடும்பம்னா அப்பா அம்மா மட்டும் இருந்தா போதுமா? குடும்பத்துல பத்தாதுல. அப்பா அம்மா மட்டும் இருந்தா பத்தாது, அதுக்கு பேர் குடும்பமே கிடையாது. அப்பா அம்மான்ற ஸ்தானத்தை கொடுக்கறது யார் வேணும்? என்னைய போல எங்க அண்ணனை போல ஒரு பிள்ளை வேணும். அப்படி ஒரு பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு நிலையிலும் தன் தாய் தந்தரை கலங்கடிக்காத விதத்துல வாழணும். ஏன்னா தந்தையர் இடத்துல தந்தையோட அழுகையை நேரில் பார்க்க கூடாது பெத்த மகன், அப்பத்தான் அவன் நல்ல மகன். தாய் வந்து புலம்பல கேட்க கூடாது. சகோதரனிடத்துல எப்பயுமே ஒற்றுமையோடு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு என் பக்கத்துல இல்லாட்டாலும் சக்தி எனக்கு என்னைக்கு சக்தி கொடுப்பார் இல்ல. அவர் வச்சு வச்சிருந்த மனக்கோட்டை எப்படி கட்டணும்னா, கட்டின கட்டின கோட்டை பொண்ணு அதை கட்டிக்காக இப்ப காவல் இல்ல.
கட்டிலே கட்டிலே கொட்ட ஒண்ணு அதை கட்டி காக்க ஒரு காவல் இல்லை.
சுத்திர பூமியெல்லாம் நான் சொந்தத்தை என்று தேடமுல்ல. தக்கமா தக்கமா நீ சொல்லமா, நான் வந்த வாழ்க்கைக்கு பேர் என்னம்மா?
ஜக்கமா ஜக்கமா நீ சொல்லுமா, நான் வந்த வாழ்க்கைக்கு பேர் என்னமா?
சந்தன காட்டுக்கு சங்கரையம்மா, சத்திய சத்திய நீ கோலமா, கட்டின கட்டின
கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க ஒரு காவல் உண்டு.
சுத்திர சுத்திர பூமியெல்லாம் நான் சொந்தத்தை இப்போ தேடி வந்தேன். சொத்து சுகம் தேடவில்லை, இது சொந்தத்தை தேடித்தான் வந்ததம்மா.
சொத்து சுகம் தேவையில்லை, இது சொந்தத்தை தேடித்தான் வந்ததம்மா.
சொத்து சுகம் தேடவில்லை, இது சொந்தத்தை தேடித்தான் வந்ததம்மா. கெட்ட வழி போனதில்லை, இது எப்போதும் மீறாத பிள்ளையம்மா. கட்டளை கிட்டது முடியுமா, கை கட்டி நின்றது செய்யம்மா.
கட்டளை இட்டது கொய்யமா, இது கை கட்டி நிற்கிறது நியாயமா?
அந்த காட்டுக்கு சங்கரையம்மா, சத்திய சத்திய நீ கோலமா.
கட்டிலே கட்டிலே கொட்ட ஒண்ணு அதை கட்டி காக்க ஒரு
காவலுண்டு சுத்திர சுத்திர பூமியெல்லாம் எங்க அப்படிக்கு நல்ல பேரும் உண்டு. கட்ட பொம்மை கோட்டையில இப்ப காலடி வச்சது கண்ணுக்குட்டி.
கட்டப்பொம்மை கோட்டையில இப்ப காலடி வச்சது சிங்கக்குட்டி.
கெட்ட வழி போனதில்லை, இது அப்பட மீறாத தங்க கட்டி.
கெட்ட வழி போனதில்லை, இது அப்பனை மீறாத கண்ணு குட்டி.
எப்போதும் உள்ள சுத்ததா, இது மொத்தமும் வந்து ரத்தம்.
எப்போதும் உள்ள சுத்தத்தா, இது மொத்தமும் அறுபத்தி ரத்தத்தா.
அந்த காட்டுக்கு சங்கரையம்மா, சத்திய சத்திய நீ கொண்டமா.
கட்டிலே கட்டிலே.
கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க ஒரு காவல் இல்லை.
சுத்தின பூமி எல்லாம் எங்க அப்பனுக்கு நல்ல பேரு உண்டு. கத்தின கத்தின ஏ கத்தின கத்தின. இப்படி மனக்கோட்டையை கட்டி வச்சிருந்தா போதாது, எப்பவுமே என்னமும் செயல் அதுக்கு தகுந்தவாறு நடந்துகிட்டே இருக்கணும். ஒரு குளத்துக்குள்ள இறங்கும் போது யோசிக்கணும், தப்பே கிடையாது, ஆழம் எவ்வளவு இருக்குன்னு. ஆனா உள்ள இறங்கிட்டோம்னா நீச்சல் தெரிஞ்சா வெளியே வரலாம், இல்லையா அங்கே நின்று நிர்மூலமாகலாம். அது தன்னோட முயற்சியினாலதான் இருக்கின்ற காரணத்தினால ஒவ்வொரு மனிதர்களும் என்ன எண்ணத்தெல்லாம் கையில எடுக்கணும்னா நல்ல எண்ணங்களை முதல்ல கையில எடுக்கணும். நல்ல எண்ணங்களை மட்டும் கையில எடுத்தா போதாது, அதை ஒழுக்கத்துக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்போது பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுனானே சொந்தக்காரங்கிட்ட ஆரம்பிக்குதுனே. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு செங்கல் எடுத்து வச்சாலும் அடிவயிறு எரியுது. ஏன் எரியுது? அவன் நம்மளை காட்டி கூட போறானே, அப்படி எரியக்கூடாது. அவன் ஒரு செங்கல் எடுத்து வச்சானா நம்ம ரெண்டு செங்கல் எடுத்து அவனுக்கு ஒப்பம்னு நின்றோம்னா எப்பயுமே கூடி வாழ்ந்தா கோடி நன்மை கிடைக்கும். அப்படின்ற போறதுல இப்படி தாய் தந்தையர்கள் பாசம் பற்று இதெல்லாம் சேர்த்து வாழணும்னா எப்படி வாழ வாழ்க்கையை வாழலாம்னா இன்பமா இன்பமே போலாம். தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு கொஞ்சம் சுழி மாறி போனாலும் போச்சு, உளுத்த உடலுக்கு மேமனுக்கு பூச்சி, இங்கு கதை எங்கு உண்மையான பேச்சு. ஆ, ஆ, லலல, லலல, லலல. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடி அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடி.
இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடி அதை எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு.
இன்பமெங்கே இன்பம் எங்கே என்று தேடி இன்றிருப்போர் நாளை எங்கே இருப்பதென்ன உண்மை, எண்ணிடாது சேர்த்து வைத்து காசு என்ன நன்மை.
இன்றிருப்போர் நாளை இங்கே இருப்பதென்ன உண்மை? இதை எண்ணிடாமல் காசு பணம் சேர்த்து என்ன நன்மை?
நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
அது இல்லை என்றால் வாழ்வினிலே நமக்கு ஏது இனிமை.
இன்பமெங்கே
இன்பம் எங்கே
என்று தேடி
கனிரசமாய் மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம்.
கனிரதமா மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம்,
இணையில்லா மடையாளின் வாய்மொழியே இன்பம்.
இணையில்லா மடையாளின் வாய்மொழியே இன்பம்.
அவன் இதழ் சிந்து புன்னகையே அளவில்லாத இன்பம்.
இன்பமெங்கே
இன்பமெங்கே
என்று தேடி
கோடி பணம் மாடிமனை வாகன விண்ணம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம்.
ஆடிமனை கோடி பணம் வாகன வீட்டம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம்.
மழலை மொழி வாயமுதம் பேசும் பிள்ளை செல்வம்.
மழலை மொழிவாயமுதம் வழங்கும் இல்லை செல்வம்.
உன் மார்மீது துவைப்பதிலே கிடைப்பதுதான் இன்பம்.
இன்பமெங்கே
இன்பமெங்கே என்று தேடி என்று இன்பமான வாழ். ஏன்னா பூக்கள் ஆயிரம் பூ இருக்கலாம், கடைசியில ரோசான்னு சொல்லக்கூடிய பூ என் மனசுலே உதிச்ச பூ.
ஆமா, உங்களுக்கா ரோசான்னு?
ஆமா ஆமா, எங்க அண்ணன் நீங்க, உங்களை எங்க தங்கச்சி எப்படி சொல்ல?
சரி,
அந்த மணி வேற, அந்த மலையாள வேற, அந்த சக்தி வேற, இந்த ராசா வேற.
அண்ணன் தான் சொல்லு. ஆமா ஆமா,
ஆனா எனக்கு அறிஞ்சு இன்ன வரைக்கும் என் அண்ணன் சொல்லுக்கு மறு சொல்லு சொல்லாத என் தங்க புள்ள ரோசா.
சரி.
அப்படிப்பட்ட ரோசா இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னா உயர்ந்த இடத்துல பதவியில இருக்கிற காரணத்தினால எப்படியெல்லாம் இந்த நிலத்துல பாருங்கன்னா
தையரத்தையா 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 தையரத்தையா
தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா
தையரத்தையா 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 தையர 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 தையரத்தையா தையரத்தையா தையரத்தையா
சித்திரை செவ்வானம் சிரிக்க கண்ணு முத்தானே முத்தம்மா கண்ணானே கண்ணம்மா அடி துயர வரிகளை தையர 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 தையா
தையரத்தையா ஆஹா அக தையரத்தையா ஆஹா சித்திரைச்சி வானம் சிரிக்க கண்டே முத்தானே முத்தம்மா கண்ணானே கண்ணம்மா.
தையர தையா தையர தையா மையலிட்டைகளாலே மையல் கண்ட மேலே முதல் முதலா பாட்டி நீ வாய்க்கா
மையலிட்ட கண்ணாலே மையல் கொண்ட நேரம் முதல் முதலாய் பார்த்தேனே வாய்க்கா பெற
சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே
சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே
என் முகத்தை பார்த்ததுமே துள்ளி துள்ளி வருவார்.
முத்தங்கள் அள்ளி தருவா.
சொக்கி சொக்கி சிரிப்பாளே சொர்க்கத்தை போலே.
ஏ புயலின வர தண்டன வர தையர தையா தையர தையா
சித்திரச்சவ்வாறும் சிரிக்க கண்டு முத்தானே முத்தம்மா கண்ணானே கண்ணம்மா கண்ணம்மா.
ஆகதையர தையா ஆஹா ஆகதையர தையா.
போய் வரவா என்றானே கத்துடல் பாப்பா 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 ஏன் பாப்பா.
போய் வரவா என்றாலும் ஏக்கத்தோடு பாப்பா, நான் திரும்பி வரும் வரையில் கரையினிலே நிற்பா.
உணவில்லை உறவில்லை வாழ்ந்தார்
உணவில்லை உணவில்லை வாழுவா,
என் முகத்தை பார்த்ததுமே துள்ளி துள்ளி வருவார்.
அன்பான முத்தங்கள் அள்ளி அள்ளி தருவா.
திருப்பானே சொர்க்கத்துக்கு போலே
ஏ புயலின வர தண்டன வர தையர தையா தையர தையா
சித்திரச்சவானும்
அகதையர தையா ஆஹா அகதையர தையா கண்ணம்மா.
முத்தானே முத்தம்மா கண்ணானே.
போய்வார்.
வருவார்.